இரண்டாம் ஆண்டு இறந்த நாளை நினைவு கூறும் தருணத்தில் ஒரு நல்ல ஞான குருவின் ஞான வெளிப்பாடுகளை பற்றி சிந்திப்பது நல்லது. ஒரு உண்மையான குரு எப்படி இருப்பார் என்பதை நமக்கு மிக தெளிவாக விளக்கி புரிய வைத்தவர்தான் பிரம்மஸ்ரீ நித்தியானந்த சுவாமிகள். இறைவனை முழுமையாக ருசி பார்த்தவன் தான் ஞானி. அவன் தனக்காக வாழாமல் மற்றவர்களுக்காக வாழுவான். அவன் எப்போதும் ஆன்ம ஞானத்தை மட்டுமே தேடிக்கொண்டிருப்பான். சிறு உயிர்களுக்கு வரும் துன்பத்தை கூட தனக்கு வந்ததைப் போல் உணருவான். இதைத்தான் பிரம்மஸ்ரீ நித்தியானந்த சுவாமிகள் அவர்கள் சொல்லும் போது, ஒரு பக்தனுக்கு நல்ல குரு வேண்டும், குருவைப் போல் வேடம் தரிப்பவனெல்லாம் குரு ஆகிவிட முடியாது என்று சொல்லுவார்கள். பிறவி பெருங்கடலை கடக்க உதவி செய்பவன்தான் உண்மையான குரு. சுத்தமான வாக்கும் தெளிவான ஞானமும் இருப்பவன்தான் குரு. பக்தர்களுக்கு சரியான பாதையை காட்டுபவன்தான் குரு. ஆத்மாவை ரட்சித்து இறைவன் திருவடிகளில் சரணடைய செய்பவன்தான் குரு. இதைத்தான் பிரம்மஸ்ரீ நித்தியானந்த சுவாமிகள் அவர்கள் சொல்லும் போது, குரு உன் அருகில் இல்லை என்றாலும் மனதளவில் அவர்களை உங்கள் பக்கம் ஈர்த்து வைத்துக் கொள்ளுங்கள் என்று உரத்த குரலில் சொல்லுவார். ஆன்மாவின் அதிர்வுகளை நமக்கு உணர்த்துவார் குரு. இறைவனை பற்றிய சுய சோதனையை நமக்கு பாடமாக நடத்துவார் குரு. ஆன்ம ரகசியங்களை நமக்கு சொல்லித் தருபவர்தான் குரு. ஆன்மாவின் தவிப்பை நீக்கி ஆற்றலை பெருக்கி பிறப்பு மற்றும் இறப்புக்கு இடையில் இருக்கும் வாழ்க்கையின் அர்த்தத்தை நமக்கு உணர்த்தி நமக்கே தெரியாமல் நம்மை மாற்றி இறைவன் பக்கம் இழுத்து கொண்டு செல்பவர்தான் குரு. குருவை தேடிச் செல்லும் இந்த உலகில் இவர்தான் ஞான குரு என்று நம் கண்கள் கண்டு உணர்ந்தவர்தான் பிரம்மஸ்ரீ நித்தியானந்த சுவாமிகள். ஆத்ம தாகத்தை தணித்த மகான்தான் பிரம்மஸ்ரீ நித்தியானந்த சுவாமிகள். பிறரின் பசியை அறிந்து ஆத்ம தாகத்தை உணர்ந்து கண்ணீரை துடைத்து இறை தேடலில் இருந்த அலுப்பை அகற்றி அறிவை புகட்டி ஆன்மாவை உசுப்பி விட்டு இன்று பலரின் வாழ்க்கையும் மாறுவதற்கு காரணமாக இருந்தவர்தான் பிரம்மஸ்ரீ நித்தியானந்த சுவாமிகள். மாதா பிதா குரு தெய்வம் என்று சொல்லுவார்கள். குரு நமக்கு தெய்வத்தை மட்டுமல்ல, தெய்வத்தின் குணத்தையும் அடையாளம் காட்டிக் கொடுப்பார். ஐம்புலன்களும் மயக்கி வைத்திருக்கும் மனிதனை மீட்டெடுக்கும் மாபெரும் சக்திதான் குரு. முற்பிறவி கர்மாக்களை அகற்றி முக்தியடைய உதவி செய்பவன் தான் குரு. இதைத்தான் பிரம்மஸ்ரீ நித்தியானந்த சுவாமிகள் அவர்கள் சொல்லும் போது, தெய்வீகத்தை படித்தவனெல்லாம் குரு இல்லை. தன்னை துறந்து, தன் ஆடையை துறந்து, நான் என்ற உணர்வை துறந்து பிறர் நலத்தை கருதி பிறருக்காக வாழ்பவன் மட்டும்தான் உண்மையான குரு என்று சொல்லுவார்கள். அறிவு கண்களை திறந்து விடுபவர் ஆசைகளை ஒழித்து ஒடுக்கத்தை கையில் எடுத்து இப்படித்தான் வாழ வேண்டுமென போதித்து மனக்கண்களை திறந்து தியானத்தை சொல்லிக் கொடுத்து நாம் யார் என கண்டுபிடிக்க உதவி செய்து தினசரி வாழ்க்கையை தியானமயமாக மாற்றுபவர்தான் ஞான சர்க்குரு. இப்படிப்பட்ட ஒரு நல்ல குருதான் பிரம்மஸ்ரீ நித்தியானந்த சுவாமிகள். நன்றி.